Hi friends, welcome to three days three topics. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லா பெண்களுக்கும் ரொம்ப யூஸ் ஆகக்கூடிய, அது காலை நேரத்தில் பரபரன்னு கிளம்பக்கூடிய பெண்களுக்கு சூப்பரான சில Tips தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற எல்லோருக்கும் நம்ம three days three topics family member சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாமா? இந்த பால் பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பால்லாம் காய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா அதை வந்து ஊற்றிடுவோம்ல, அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் வந்துட்டு சப்பாத்தி மாவு வந்து போட்டு அந்த பாத்திரத்திலே மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா டூ இன் ஒன் பர்பஸ் ஆகிடும். எப்படின்னு பார்க்குறீங்களா? சப்பாத்திக்கு சப்பாத்தி மாவு பிசைஞ்ச மாதிரி ஆகிடும், பாத்திரத்துக்கு ரெண்டு பாத்திரத்துக்கு பதிலாக ஒரு பாத்திரத்தை கழுவுன மாதிரியும் இருக்கும், சப்பாத்தி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி புசு புசுன்னு இருக்கும். எத்தனை இது ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த பால் பாத்திரத்தை நீங்கள் சப்பாத்தி செய்ய போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பாலை இன்னொரு இதில் ஊற்றி வச்சுட்டு அந்த அடி இதில் வந்து மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி பண்ணிங்க அப்படின்னா செம்ம சாஃப்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Tip number two, அடுத்த Tip என்னென்னு பார்க்கலாமா? இந்த வேல் மாதிரி இருக்குல்ல ஃபோர்க்கு, அந்த ஃபோர்க்கை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு தேங்காய் இருக்குல்ல, அந்த தேங்காயில் குடுமி இருக்கும். அந்த குடுமியை வந்துட்டு ஹேர் கட் பண்ணுற மாதிரி சக்கு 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 சக்குன்னு வெட்டிக்கோங்க. வெட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வழியாக முடி எல்லாமே கைக்கு வந்துடும். சாரி, தேங்காயோட முடியை தான் நான் சொன்னேன். இந்த மாதிரி முடி எல்லாமே வந்துருமா? இப்போ அதை சிக்கெடுக்கிற மாதிரி நல்லா அந்த மாதிரி நகத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கெடுத்தீங்க அப்படின்னா அது வந்து நல்லா சாஃப்ட் டெக்ஸ்சருக்கு வந்துடும். இப்போ சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்டிலாக போட்டு அந்த ஃபோர்க் எடுத்து உள்ளே சொருவிட்டு அதை டைட் பண்ணுறதுக்காக ஒரு சணல் கயிறை போட்டோ இல்லை நூலை போட்டோ நல்லா டைட்டாக வந்து சுற்றிக்கோங்க. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கண்ணா பின்னான்னு தான் இருக்கும். பார்லர் போய் எப்படி நம்ம வந்துட்டு ஸ்டெப் கட், ஹேர் கட் அப்படியே லெவலாக கட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவோம்ல, அதே மாதிரி இதையும் அழகாக லெவலாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஆயில் ப்ரஷ் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை கடையில் காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னா எந்த அவசியமும் கிடையாது. நல்லா ஹெல்த்து கூட. இந்த சப்பாத்தியை என்னோட அன்பான கணவருக்கு தான் நான் கொடுக்க போகிறேன், அதனால தான் ஹாட் இன் ஷேப்பில் செஞ்சு என்னோட அன்பை பகிர போகிறேன் அப்படின்னு சொன்னால் நம்பவா போகிறீங்க? கிடையவே கிடையாது. இந்த சப்பாத்தியை ரவுண்டாக தான் தேய்ச்சேன், ஆனால் அது கண்ணா பின்னான்னு போய் கடைசியில் ஹாட் இன் ஷேப்பில் வந்துருச்சு. சமாளிக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா என் பொண்ணுக்கிட்ட கொடுத்து, பாப்பா இங்கே பாரு உனக்காகவே ஹாட் இன் சப்பாத்தி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் என் பொண்ணு அப்படியே ஹாட் இன் மாதிரி சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்பிட்டா. ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம தப்பு செஞ்சாலும் அதை அழகாக வந்து திருத்திட்டு அதை எப்படியெல்லாம் மேட்ச் பண்ணி அழகாக கொண்டு வரணும் அப்படின்றத திருத்திக்கணும். அடுத்த சப்பாத்தி ரவுண்டாக தான் வந்தது. ரவுண்டோ ஹாட்டினோ எல்லாமே வயிற்றுக்குள்ளே பிச்சு தான் போக போகுது. சரி, எப்படி வேணாலும் ட்ரை பண்ணுங்கள். ஆயில் கேனை மறந்துடாதீங்க, சாரி ஆயில் ப்ரஷ்ஷை மறந்துடாதீங்க. Tip number three. அடுத்த Tip என்னென்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி வேஸ்ட்டாக போன தீந்து போன பெருங்காய டப்பா எடுத்துக்கோங்க. அதில் அந்த மாதிரி கோதுமை மாவை ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம எப்போல்லாம் சப்பாத்தி செய்ய போகிறோமோ அப்போல்லாம் நம்ம டஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்துட்டு வசதியாக இருக்கும். தரெல்லாம் வந்துட்டு நாசமாகாமல் அழகாக வந்து டஸ்ட் பண்ணி டஸ்ட் பண்ணி அப்படியே வந்துட்டு அந்த இங்கிலீஷ்காரங்க மாதிரி அப்படியே ஆ ஆ ஆ அப்படின்ற மாதிரி ப்ரஷ் பண்ணி நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ தரையும் வீணாக போகாது, அதே மாதிரி நமக்கு வந்துட்டு கையும் வந்துட்டு நம்ம பொண்ணான கைகள் வந்துட்டு எந்த டஸ்ட்டும் ஆகாமல் அப்படியே க்ளீனாக சூப்பராக இருக்கும். நம்மள்ட்ட சொன்னால ஃபஸ்ட்டு சப்பாத்தி மட்டும் தான் அப்படி கண்ணா பின்னான்னு ஆயிடுச்சு. அடுத்தது எல்லாமே ரவுண்டாக சூப்பராக வந்துச்சு. இன்றைக்கி என்னடா வெறும் சப்பாத்தியாக இருக்கேன்னு பார்த்தீங்களா? இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் வந்துட்டு சப்பாத்தி தான். அதனால தான் உங்கள் வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
Tip number four. அடுத்த Tip என்னென்னு பார்க்கலாமா? நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்ட் டாய்ஸ் வந்து வாங்கி கொடுத்துருப்பீங்க. அப்புறம் கொஞ்சம் இதானே ஒரு கண்ணு இருக்காது, மூக்கு இருக்காது, ரெண்டு கண்ணுமே சில நேரம் இருக்காது. அந்த மாதிரி பொம்மைகள் இருந்தால் அந்த பொம்மையை தூக்கிட்டு வந்துருங்க. தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு அதுக்கு வந்துட்டு இப்போ ஒரு புத்துயிர் கொடுக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே உடஞ்ச டம்ளர் இந்த மாதிரி என் வீட்டில் இருந்துச்சு. அந்த டம்ளரை நான் எடுத்திருக்கேன். சப்போஸ் டம்ளர் இல்லை அப்படின்னா வாட்டர் பாட்டில் கட் பண்ணி வச்சுக்கலாம், ஜாம் பாட்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வச்சுட்டு அந்த கையும் காலையும் அழகாக அதை பிடிச்சிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மூடி வச்சுட்டு ஃபெஃபி பாண்டோ க்ளூ கன்னோ இல்லை வந்துட்டு ஃபெஃபி குயிக் ஏதோ ஒன்று பொம்மையும் அதில் அடியில் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் டம்ளரை ஓட்டிட்டு கையை பிடிச்சிக்கிற மாதிரி அதையும் ஓட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான க்யூட்டான பென் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். இதை அவங்க குழந்தைங்கள்ட்ட கொடுத்து டேபிளில் வைக்க சொன்னீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நமக்கும் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். அப்படியே அது தலையை லைட்டாக அப்படியே தடவி கொடுத்துட்டு ஓகே இன்றைக்கி நாள் நல்லா அமையணும், நீ தான் என்னை ப்ளஸ் பண்ணணும் அப்படின்னு அதுக்கிட்டே கொஞ்சம் ப்ரேயர்லாம் போட்டுட்டு நம்ம மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான பென் ஸ்டாண்ட் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட Customised bracelet ஓட அப்டேட் பார்த்துடலாமா? நிறைய இது வந்து புதுசு புதுசாக லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ லான்ச் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் கிராக்கிள்டு வச்சு க்யூட்டான ஒரு பிளாக் ஹாட்டின், அதில் ஒரு சின்னதாக ஒரு ஹேங்கிங். யாருக்கு தான் பிளாக் பிடிக்காத சொல்லுங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கையில் போட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. டார்க்காக தான் போவீங்களா, லைட்டாக போக மாட்டிங்களா, அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. லைட் எல்லோ கலர் கிராக்கல் பீட்டில் அழகான பறக்கிற பட்டாம்பூச்சியை போட்டு அதுக்கு ஒரு ஹேங்கிங்கையும் கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு லெட்டர்ஸ் நேம் வச்சு கொடுப்பீங்களான்னு கூட கேட்டிருந்தீங்க. பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியலில் ஒரு குட்டியாக ஹாட்டின் போட்டு சூப்பரானது ஒரு இது. அதுக்கப்புறம் மைல்டு கலரில் நிலால் அழகாக ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு பொம்மை. அடுத்ததாக ரொம்ப நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த mobile tag, phone tag, bag tag, அதுக்கப்புறம் பென்ட்ரைவில் போடுற டேக், எப்படி வேணாலும் நம்ம பேர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி டேக்ஸ் வந்து நிறைய கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து சாம்ஸ் வேணும் அப்படின்னா சாம்ஸ் போட்டுக்கலாம், இனிஷியல் வேணும் அப்படின்னா இனிஷியல் போட்டுக்கலாம், நேம் போட்டு வேணும் அப்படின்னாலும் நேம் போட்டுக்கலாம். உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது மாதிரி கிஃப்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி டேக், Bracelet இது மாதிரி கஸ்டமைஸ்டாக வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. Tip நம்பர் ஃபைவ், நோகாமல் நொங்கு சாப்பிட்ணும், ஆனால் நொங்கு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பேன். அதுவும் நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூண்டு உரிக்கிறதுக்குள்ளே ஐயோ ஏன்டா பூண்டு உரிக்கிறோம் அப்படின்னு தான் இருக்கும். கறி குழம்பு வைக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, அந்த பூண்டு உரிக்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். கைப்படாமல் நம்ம கைக்கு எந்த டேமேஜும் இல்லாமல் அந்த நகத்தில் பட்டு எரியாமல் இந்த மாதிரி சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சப்போஸ் வெயில் அடிச்சது அப்படின்னா நல்லா ஒரு மணி நேரம் வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்படி வெயிலெல்லாம் காய வைக்கல அதுக்கே எனக்கு சோம்பேறித்தனம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேராக போய் கேஸை பற்ற வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க அந்த கடாயை. ப்ரீ ஹீட் பண்ண கடாயில் நம்ம எவ்வளோ பூண்டு உரிக்க போகிறோமோ அவ்வளோ பூண்டையும் போட்டு கொட்டுங்க. ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ எவ்வளோ வேணாலும் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு ஜஸ்ட்டு ஒரு இப்படி ஒரு பரட்டை, இப்படி ஒரு பரட்டை, எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோல் வந்து சூடாக இருக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் அப்படி தொட்டோன்னே சுடணும். அந்த மாதிரி இருக்கிறத ஒரு பிளேட்டில் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்காரோட பழைய துணிகள், கைலிகள் அது மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. பர்மிஷன் கேட்டுட்டு எடுங்க. அந்த மாதிரி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதில் கொட்டிக்கோங்க. கொட்டி முடிச்சதுக்கப்புறமா இப்போ தான் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர். அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அது மேலே போட்டுக்கோங்க. இந்த ஈரத்தெல்லாம் அப்சர்வ் பண்ணுறதுக்காக தான், வேறு எதுக்கும் கிடையாது.
இப்போ கார்ன்ஃப்ளவர் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த துணியை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டி முடிச்ச மூட்டையை பார்த்தீங்க அப்படின்னா செய்வியா செய்வியா இனிமேல் செய்வியா அப்படின்னு நாலு சாத்து போட்டு கீழே சாத்து சாத்துன்னு சாத்துங்க. சாத்தி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மேஜிக் மாதிரி தோல் எல்லாமே உறிஞ்சு அழகாக தனித்தனியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பூண்டு தனியாக தோல் தனியாக இருக்கும். எந்த பூண்டுக்கும் எந்த விதமான டேமேஜும் இருக்காது. நீங்கள் வந்து தாராளமாக அதில் இருக்கிற பூண்டு எல்லாமே அழகாக வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து பூண்டு இன்னும் உரியாமல் இருக்குது அப்படின்னா மறுபடியும் இதே மாதிரியே போட்டு நாலு சாத்து சாத்துனீங்க அப்படின்னா ரெண்டு செகண்டில் உங்களோட பூண்டு எல்லாமே தோல் உரிச்சு அழகாக வந்துடும். நிறைய பேர் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்ச கிராஃப்ட் எல்லாமே வந்துட்டு சென்ட் பண்ணியிருக்கீங்க. பார்க்குறதுக்கு, கேட்குறதுக்கு, வாய்ஸ் கேட்குறதுக்கு எல்லாமே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. Thank you, thank you so much for your love and support. இதே மாதிரியே உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நிறைய பேர் பிரேஸ்லெட்டும் ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க. நானும் ஒன்று ஒன்றா கொரியர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு Tip வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வைப்போம்ல, மீல் பிளான். இப்போ வந்து சண்டேவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறவங்க அது மாதிரிலாம் இருப்பாங்க. அப்புறம் பூண்டு உரிச்சு வச்சு டப்பாவில் போடுறவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்க தாராளமாக அந்த Tip வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சண்டே வந்து நாலு சாத்து சாத்திட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஒன் வீக் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பாதி, அதுக்கப்புறம் பூண்டா பாதி எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கல்யாண வீட்டில், நலுங்கு வீட்டிலலாம் மோஸ்ட்டாக நம்மளாம் சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த டைம்லேயும் இந்த Tip வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பெருசாக ஒரு அஞ்சு கிலோ உரிக்கணும் அப்படின்னா ஒரு சாக்கு பையிலையோ இல்லைன்னா வந்துட்டு தலகாணி உரையிலையோ போட்டு நாலு தட்டு தட்டினீங்க அப்படின்னா எல்லா பூண்டும் உறிஞ்சு வந்துடும். இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, சின்ன சைஸ் பூண்டாக இருந்துச்சுன்னா கூட அது வந்துட்டு அழகாக தோல் உரிச்சு நான் நீன் போட்டி போட்டுக்கிட்டு எல்லாமே வந்துட்டு வெளியில் வந்துடும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த Tip ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா கமெண்ட்டில் வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு என்னை வந்து கேளுங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மட்டும் யூஸ் ஆகாமல் மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியில் நல்லா போட்டு அலசிட்டிங்க அப்படின்னா மீதி இருக்கிற சின்ன சின்ன தோல், அதுக்கப்புறம் அந்த கார்ன்ஃப்ளவர் எல்லாமே வெளியில் வந்துடும். இப்போ அந்த மாதிரி தட்டில் பரப்பி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி எல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டைம் சேவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.